Chennai ஆயிரம் விளக்கு பகுதியில் மாநகராட்சி பூங்கா உள்ளது. இங்கு ரகு என்பவர் மனைவி சோனியா மற்றும் ஐந்து வயது மகள் சுனேக்சாவுடன் வசித்தார். அதே பகுதியை சேர்ந்த புகழேந்தி என்பவர் Rottweiller இனத்தை சேர்ந்த இரண்டு வளர்ப்பு நாய்களுடன் கடந்த ஆண்டு மே மாதம் பூங்காவில் வாக்கிங் சென்றார். அப்போது பூங்கா வளாகத்தில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுமி சுனேக்சாவை Rottweiller நாய்கள் கடித்து குதறின. நாய்களை கட்டுப்படுத்த புகழேந்தி போராடினார். முடியாமல் போனதால் நாய்களை அப்படியே விட்டுவிட்டு ஓட்டம் பிடித்தார். சிறுமி சுனேக்சாவை நாய்கள் தலை முழுவதும் கடித்து குதறின. இதில் சிறுமி படுகாயமடைந்து ரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடினார். சிறுமியின் மரண ஓலம் கண்டு அப்பகுதி மக்கள் பூங்காவில் திரண்டனர். சிறுமியை கொடூரமாக கடித்து குதறிக் கொண்டிருந்த நாய்களை கடும் போராட்டத்திற்கு பின் விரட்டினர். தலை மற்றும் உடல் முழுவதும் படுகாயமடைந்த சிறுமியை ஸ்டான்லி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். பின் மேல் சிகிச்சைக்காக அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். சிறுமிக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. தலை மற்றும் உடல் முழுவதும் பல இடங்களில் தையல்கள் போடப்பட்டன. இந்த அதிர்ச்சி சம்பவம் நடந்து ஓராண்டு கடந்த நிலையில் சிறுமி தொடர் சிகிச்சையில் உள்ளார். தமிழகத்தையே உலுக்கிய இத்துயர சம்பவத்தை தொடர்ந்து நாய் வளர்ப்பில் கட்டுப்பாடுகளை உடனடியாக அரசு அமல்படுத்தியது. இதற்காக அமைக்கப்பட்ட கால்நடை பராமரிப்புத் துறையின் வல்லுநர்கள் அடங்கிய குழு தமிழகம் முழுவதும் பல்வேறு குழுக்களாக சென்று ஆய்வு செய்தது. இதில் தமிழகத்தில் வளர்க்கப்படும் இருபத்தி மூன்று வகையான வெளிநாட்டு கலப்பு மற்றும் கலப்பற்ற நாய் இனங்கள் மிகவும் ஆக்ரோஷமானவை, மனிதர்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும் இனங்கள் என பட்டியலிட்டது. எனவே Pitbull terrier, Tosa Inu, American Staffordshire terrier, Dogo Argentino, American bulldog, Boerboel, Kangal, Central Asian shepherd dog, Rottweiler உட்பட இருபத்தி மூன்று வகையான நாய்களை வளர்க்க மற்றும் இனப்பெருக்கம் செய்ய அரசு தடை விதித்தது. இந்த தடை உத்தரவு உடனடியாக அமலுக்கு வந்தது. தடை செய்யப்பட்ட நாய் இனங்கள் வளர்க்கப்படுகிறதா என மாநகராட்சியுடன் இணைந்து கால்நடை பராமரிப்புத்துறை கண்காணித்து வந்தது. ஆனால் கண்காணிப்பு பணி தொடரவில்லை.
தடை செய்யப்பட்ட வெளிநாட்டு நாய் இனங்கள் வழக்கம் போல் Chennai யில் சில நாய் பிரியர்களால் வளர்க்கப்பட்டு வருவது வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இதற்கு சாட்சியாக Chennai வண்ணாரப்பேட்டையில் அதிர்ச்சி தரும் திடுக்கிடும் சம்பவம் இன்று அரங்கேறியது. சாலையில் நின்றிருந்த ஆட்டோ டிரைவரை தடை செய்யப்பட்ட Rottweiller ரகத்தை சேர்ந்த நான்கு நாய்கள் கடித்து குதறிய அதிர்ச்சி சம்பவம் அரங்கேறியது. Chennai வண்ணாரப்பேட்டை மூலக்கொத்தளம் பகுதியை சேர்ந்தவர் ஆட்டோ டிரைவர் முத்து. இவர் இன்று காலை சவாரிக்காக மூலக்கொத்தளம் பேபி கோவில் அருகில் காத்திருந்தார். அப்போது மகி என்பவரின் மகன்கள் இருவர் நான்கிற்கும் மேற்பட்ட தடை செய்யப்பட்ட Rottweiller நாய்களை ரோட்டில் வாக்கிங் அழைத்து சென்றனர். அப்பகுதியில் சிறுவர் சிறுமியர் பள்ளிக்கு சென்று கொண்டிருந்தனர். அவர்களை பார்த்து நாய்கள் குரைக்க ஆரம்பித்தன. அப்போது அருகில் சவாரிக்காக காத்திருந்த ஆட்டோ டிரைவர் முத்துவை நான்கிற்கும் மேற்பட்ட நாய்கள் சேர்ந்து சரமாரியாக கடித்து குதறியது. உடனடியாக அருகில் இருந்தவர்கள் மற்றும் கடைக்காரர்கள் நாய்களிடமிருந்து முத்துவை காப்பாற்ற பெரும்பாடுபட்டனர். எனினும் முத்துவை நடு ரோட்டிற்கு இழுத்து சென்ற நாய்கள் கொடூரமாகவும் வெறித்தனமாகவும் கடித்து குதறியது. காப்பாற்ற வந்தவர்களை கடிக்கு பாய்ந்தது. ஒரு வழியாக நாய் வளர்க்கும் மகியின் மகன்கள் நாய்களை போராடி அழைத்து சென்றனர். நாய்கள் கடித்து குதறியதில் உடல் முழுவதும் இரத்த காயங்களுடன் மயங்கிய முத்துவை மீட்டு அரசு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் கொண்டு சென்றனர். அங்கு அவருக்கு கைகளில் இருபதுக்கும் மேற்பட்ட தையல் போட்டும் ரேபிஸ் வெறிநாய் தடுப்பூசி போட்டும் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
முத்து முத்து
என்ன ஆச்சு? எங்கே, எந்த பகுதியில் நீங்கள்?
மூலவத்தரம்.
என்ன ஆச்சு சொல்லுங்க.
சவாரி இறக்கி விட்டு நின்றுந்தேன்.
ம்.
நின்றுந்து அந்த பசங்க நம்மளுக்கு தெரிஞ்ச பசங்க பேசி நின்றேன்.
ம்.
என்னடா நாலு நாய் வளர்த்துனுக்கிறீங்களா, நாலு இல்லை அஞ்சு இருக்குது அப்படின்னாங்க. பேசினே இருந்தானுங்க. ரைட் சைடில் இருந்தாங்க நின்று இருந்தானுங்க அவனுங்க.
ம்.
நான் லெஃப்ட் சைடில் இறங்கி இறங்கி போகிறேன் வீட்டுக்கு. அப்படியே எகிரி கவிச்சு. அந்த பசங்க எவ்வளோ பிடிச்சானுங்க, அவங்க விட்டானுங்க, பிடிக்க முடியல. சின்ன பசங்க தான், என் பையன் ஈக்குவல் அவனுங்களாம்.
அது என்ன ர ரக நாயிண்ணா அது? என்ன மாதிரியான நாய் அது?
அது நான் எனக்கு தெரியல, அது நல்லா கொழு கொழுன்னு நாலு இருக்குது.
சரி, அதுக்கு மாஸ்க் எதனா வாய்க்கு போடுங்க.
எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
எதுவுமே போடலையா? நீங்கள் ஏதாவது கம்ப்ளைண்ட் இது கம்ப்ளைண்ட் ஏதாவது கொடுத்துருக்கீங்களா?
எகுறுது, என்னை பார்த்தோன்னே எகுறுது அது எல்லாரையும். ஆ
கம்ப்ளைண்ட் ஏதாவது கொடுத்துருக்கீங்களா இதுக்கு?
போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். ஆ சார், ஸ்டேஷன்லேயும் ஆஸ்பத்திரியிலும் மேலே வந்தாங்க போலீஸ்.
கொடுத்துருக்கீங்களா? ம். என்ன சொல்லியிருக்காங்க டாக்டர் இப்போ உங்களுக்கு?
இது வரைக்கும் ஒன்றும் சொல்லலை.
டாக்டருக்கு உங்களுக்கு இதை பார்த்துட்டு காயத்துக்கு
இப்போ என்ன சொன்னாங்க?
டாக்டர் ஊசி போட்டிருக்காங்க.
ம்.
பிளாஸ்டிக் சர்ஜரி டாக்டர் பார்த்து தையல் போடணும்னு சொல்லியிருக்காங்க.
தையல் போடணுன்னு சொல்லி.
தையல் போடணும்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க.
இது கூட அது கூட.
அப்பகுதி மக்கள் கூறுகையில், தடை செய்யப்பட்ட வெளிநாட்டு நாய்களை வாக்கிங் அழைத்து செல்பவர்களால் சாலையில் செல்வோர் பல முறை கடி வாங்கியுள்ளனர். மகி என்பவர் ஐந்துக்கும் மேற்பட்ட தடை செய்யப்பட்ட ராட்வீலர் நாய்கள் வளர்த்து வருகிறார். நாய்களை வாக்கிங் அழைத்து வரும்போது வாயில் பாதுகாப்பு உபகரணங்கள் பயன்படுத்துவது கிடையாது. மகி வளர்க்கும் ராட்வீலர் நாய்களால் வண்ணாரப்பேட்டை பகுதி மக்கள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். நாய்கள் கடித்து மரணம் ஏற்படும் முன் தடை செய்யப்பட்ட நாய்களின் உரிமையாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.